Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூக அப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில சங்கீதம் புஸ்தகம் 143 1வது வசனம். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும். உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளச் செய்யும். ஆமென். அருமையான தாவீது இப்படியாய் கர்த்தர் முன்பாக விண்ணப்பங்களை வைக்கிறான். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க, ஆனா உங்க உண்மையின்படியும் உங்க நீதியின்படி என்னை ஆசீர்வதிங்கப்பா அப்படின்னு கேட்கிறான். இவனுடைய அருமையான இந்த ஜெபத்தை பாருங்களேன். எங்கிட்ட உண்மை இல்லை, எங்கிட்ட நீதியும் இல்லை, நீர் எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லைப்பா, நான் பாவமான ஒரு மனுஷன், எனக்கு உங்க உண்மையும் உங்க நீதியின்படி என்னை ஆசீர்வதிச்சிருங்க. ஏன்னா நான் நீதி உள்ளவன் சொல்றதுக்கு இங்க ஒண்ணும் இல்லை, நான் உண்மை உள்ளவன் என்று சொல்றதுக்கும் ஒண்ணும் இல்லை அப்படின்னு அருமையான இந்த ஜெபம் பாருங்க. எவ்வளவு தாழ்மையான ஒரு ஜெபம் தேவனுக்கு முன்பாக ஏறெடுக்கிறான். எனக்கு விரோதமா இருக்கிற அந்த சத்துருக்கள் எல்லாம் என்னை நசுக்கி போடும்படி இந்த இருளின் ராஜ்யத்துக்குள்ளே இழுத்து கொண்டு போறாங்கப்பா, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, என்னை எல்லாம் தண்டிச்சிடாதீங்கன்னு கெஞ்சி ஜெபிக்கிறான். இப்படிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அந்த ஆடு மேய்ச்சவனை அரசனாய் கர்த்தர் மாற்றினார். அரசனான பிறகு அரசனாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் அவனை கொலை செய்ய தேடுகிறவர்களை கர்த்தர் தாவீதின் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறார். இல்லையா? பாருங்க, அது அரசனானாலும் சவுல் ஒரு அரசனாய் இருந்து தாவீதை கொல்லணும் சுற்றி திரிம்பது கூட அவனை மாற்றுகிற அந்த வல்லமையினாலே, கர்த்தருடைய மகிமையினாலே அரசனாலா இவனை கொல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்டு சுற்றி திரிஞ்சாலும் அதை மாற்றி தாவீதின் கரத்திலே சவுலை ஒப்பு கொடுக்கிறார். என் தேவனாகிய கர்த்தர் மகா பெரிய பராக்கிரமசாலியா இருக்கிறவர். இன்றைக்கு நம்மளுடைய ஜபங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? ஆண்டவரே, என்னை பாரும், எனக்கு தேவைகள்லாம் கொடுங்க, இந்த உலகத்தில் இருக்கிற சொத்தை கொடுங்க, காசை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறோம். என்னை காப்பாத்துங்க அப்படின்லாம் கேட்டுருக்கிறோம். இன்னும் நிறைய ஜபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவன் அழிஞ்சு போகணும், இவன் அழிஞ்சு போகணும்லாம் ஜபிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இதெல்லாம் கர்த்தருடைய காதுகள் கெட்டாது. தாவீது ஜபிக்கிறத பாருங்க. ஆண்டவரே, சத்ரு என்னை மேற்கொள்ளாதபடிக்கு என்னை காத்துக்குங்க, இருளின் அந்தகாரம் என்னை மூடிக்கொள்ளாதபடிக்கு என்னை பாதுகாத்துக்குங்கன்னு சொல்லி கெஞ்சுறான். இப்படிப்பட்ட ஜபங்களை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நம்ம எப்படி ஜெபிக்கணுங்கிறத சகோதரர்களே நாம் கற்றுக்கொள்ளணும். நீங்க யாரா இருக்கட்டும், ஊழியக்காரரா இருக்கட்டும், விசுவாசியா இருக்கட்டும், யாரா வேணா நீங்க இருந்துக்கங்க. ஆனா தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறவனுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்கிறார். ஒரு மனிதன் கெட்டு போகக்கூடாதுங்கிறது அவர் சித்தம் இல்லை.
சரிங்களா? மற்றவங்களை கெடுக்கும்படியான ஜெபம் ஒரு நாள் கர்த்தர் கேட்கறது இல்லை. எல்லாரையும் ஆசீர்வதித்து எல்லாரையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிற அந்த மகா பெரிய எம்பெருமான் இயேசுவானவர் இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் பொக்கிஷமாய் கிடைத்திருக்கிறார். அதை கொண்டு அவர் உண்மையும் அவர் நீதியின்படி நாம வாழ்வோமானால், ஜெபிப்போமானால் நிச்சயம் நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஆமென். கர்த்தருடைய மகா இரக்கம் பெற்றிருக்கிறோம். இந்த வேதத்தை உங்களுக்கு எல்லாம் பிரியமா இருக்கு நம்புகிறேன். God bless.